டேய், ரெண்டு பேரும் சண்டை பண்ணாதீங்க. இங்கே வாங்க. இங்கே வா மினி, இங்கே வா மினி. மினிமா, சின்ன மினி, குட்டி மினி. அது என்னத்தை கொண்டு வந்து பெட்ரூமில் போட்டு அது அப்படியே கூத்தடிச்சு வச்சிருக்கிற? யார் இப்போல்லாம் இந்நேரத்துக்கு மாப்பு போடுறவங்க? நீ ஏன் போடுற? நீயும் இவனும் பண்ணுற. உங்களுக்கு வேலை செய்கிறதுக்கு யாராவது வேணும் போல் தெரியுது. சின்ன மினி, குட்டி மினி, பாரு எப்படி வருவேன்னு தடத்தில் படுத்துட்ருக்குறான் பாரு. சேட்டைக்காரனை, சேட்டைக்காரனை பாரு. இவன் மேலே எகிரி குச்சிவிட்டு வா, ஓடியா. டேய், நீயே பயந்துக்கிட்டு போகிற, உனக்கு எதுக்குடா இந்த வேலை? ஏ கருவா குட்டி, கருவா குட்டி, ஏ சின்ன கருவா, சின்ன கருவா, மினிக்கொன்.